உன்னால கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா? உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல? ஸ்டூபிட். இதுக்கப்புறம் நீ இந்த வீட்ல புகை போடுறது, அதை பண்றது, இதை பண்றதுன்னு பார்த்தனா உன்னை அடிச்சே கொன்றுவேன்.
ஆ அம்மா.
என்னடி பிரச்சனை உனக்கு? எதுக்காக துர்காவை எதுக்கு எடுத்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்க? எப்ப பார்த்தாலும் அவளை நீ தேவையில்லாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
இந்த வீணாவுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் இந்த துர்கா பொண்ணை தொல்லை பண்றதே வேலையா போச்சு. கடவுள் யார் யாருக்கோ தண்டனை கொடுக்கறாரு. இந்த வீணா ஆடுற ஆட்டத்துக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாரோ?
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நீ படிச்சிருக்கல்ல, ஒரு மனுஷிய இன்னொரு மனுஷிய எப்படி பாக்கணுங்கிற அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்ல?
அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடு முழுக்க.
பேசாதடி. அவ சாமி கும்பிட்டு சாம்பிராணி போட்டா அவ்வளவுதானே? அதுக்கு எதுக்கு நீ இப்படி சாமி ஆடுற? உன்ன மாதிரி இவ்வளவு நேரம் தூங்கிட்டா இருந்தா சீ, நீ விடிஞ்சது கூட தெரியாம தூங்குற. அவ குடும்ப பொண்ணு மாதிரி சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டை மங்களகரமா வச்சிருக்கா. உன்ன மாதிரி ஒருத்திய வீட்டுல வச்சிட்டு இருந்தா வீட்ல ஸ்ரீதேவி வராதுடி, மூதேவிதான் வரும். ஏய் போடி, என்னடி பாத்துட்டு இருக்க? போ குளி.
அத்தை, கல்யாணம் ஆகி வந்து இத்தனை வருஷத்துல இந்த துர்காவுக்காக என்ன கை நீட்டி அடிச்சிட்டீங்க. இத்தனை நாளும் நான் இப்படித்தானே இருக்கிறேன். என்னைக்குமே நீங்க என்ன எதுவுமே சொல்லாம இருந்துட்டு இப்ப என்ன திடீர்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாடி, இத்தனை நாளா நான் புத்தி கெட்டு போய் தான் இருந்தேன். சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து பண்ணக்கூடாத பாவத்தை எல்லாம் பண்ணி இன்னைக்கு நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் புத்தி வந்து தெளிவாயிருக்கேன்.
இங்க பார், ஒருத்தவங்கள குறை சொல்லலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அவங்க நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், நடந்தா குத்தம்னு சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது. இந்த மொத்த ஜமீனும் மங்களகரமா லக்ஷ்மி கடாட்சமா இருக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் துர்கா பாத்துட்டு இருக்கா.
இல்ல அத்தை, நீங்க சரியில்லை. நீங்க இப்ப பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
நான் நான் வேணும்னே எதுவுமே பண்ணலமா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வீட்ல இதெல்லாம் பண்ணா லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு தான் இப்படிலாம் பண்ணமா.
துர்கா, நீ பண்ணதுல எந்த தப்புமே இல்ல. இங்க பாரு வீணா, நீயும் இந்த வீட்டுக்கு வந்த மருமக, தேவாவோட பொண்டாட்டி. அதே மாதிரி சத்யாவும் இந்த வீட்டுக்கு மருமக, அர்ஜுனோட பொண்டாட்டி. உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை சத்யாவுக்கும் இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற அதே உரிமை துர்காவுக்கு கூட இருக்கு. உனக்கு சாம்பிராணி போக பிடிக்கலனா நீ உன்னோட ரூம்குள்ளே ஏறு, இல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ. அத விட்டுட்டு இப்படி அடாவடித்தனம் பண்ண கூடாது.
திடீர்னு அத்தை இப்படி பண்ணிட்டு இருக்கிறது நடிப்பா இல்ல உண்மையிலேயே அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாங்களான்னு தெரியலையே. நம்ம கூட சேர்ந்து இதே துர்காவை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப என்னெல்லாம் பண்ணாங்க, இப்ப அப்படியே உல்டாவா நடந்துக்கிறாங்களே.
துர்கா, நீ போமா. சத்யா, நீ போய் வேலையை பாரு.
ம் ம்.
அசோக், நீ போப்பா, குளிச்சுட்டு சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்பு.
இல்லம்மா.
போப்பா,
ம் சரி.
போ.